பொங்கலுக்கு புதுசாக வாங்கியிருக்க கடாய் இது வந்து த்ரீ லிட்டர் முந்நூற்றம்பது எம்எல் உள்ள கடாய். மூணேகால் லிட்டர் கெப்பாசிட்டி. இது வந்து கேஸ்ட் அயர்ன் ப்ரீ சீசன்டு ஒண்டர் செஃப்க்குரியது பிராண்டு, ஒண்டர் செஃப் உரியது. இது வந்து ஹீட்டு பொறுக்கிறதுக்காக, சூடு தாங்கிறதுக்காக எடுத்தது. இது வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வந்து சூப்பர் சரவணா ஸ்டோரில் வாங்கினோம். ஹெவி வெயிட்டு. இதெல்லாம் ஏற்கனவே இருந்த இரும்பு பாத்திரம், கிச்சனில் இருக்கிற இரும்பு பாத்திரங்கள். இது எனக்கு ரொம்ப பிடிச்சது. இது வந்து மீன் வறுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது வந்து இடிக்கிறது, இஞ்சி எல்லாமே தட்டுறதுக்கு. இது ஃப்ளாட் பாட்டம் ஒண்டர் ஷெஃப், சரியான வெயிட்டு. இது வந்து நான்ஸ்டிக் ஃப்யூச்சரா பேன் மாதிரியே வந்து வந்து வலுவலுன்னு இல்லாமல் சொர சொரப்பான அந்த சர்ஃபேஸ் வந்து சொர சொரப்பாக இருக்குது. அதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதை பற்றி டீட்டெயில் இன்னும் தெரில, எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு அதை ரீட் பண்ணி பார்க்கணும். நல்லாயிருக்கு. Pre seasoned.